ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின் அடிப்படையில வன உரிமை கிராம சபை அறிவிப்பு அடிப்படையில மேய்ச்சல் நிலங்கள்ல மாடு மேய்க்கலாம். மேய்ச்சல் நிலத்தை மாடு மேய்க்காம வேற எதுல மாடு மேய்ப்பாங்க? இப்ப நேற்று சிவகிரி பக்கத்துல வனத்துக்குள்ள வந்து மாடு போக கூடாது அப்படின்னு அங்க இருக்கிற வனத்துறை தடுக்கிறாங்க. மாடு மேய்க்க கூடாது என்று தடுத்ததுனால மாடுகள் சாலையில போய் முப்பத்தாறு மாடுகள் சாலையில அடிபட்டு செத்துருக்கு. கூட்டம் கூட்டமாக மாடுகள் இப்படி சாலையில சாகுது. ஒரு நிலத்துக்குள்ள நீங்க வந்து அணு உலை வைக்கலாம், ராக்கெட் ஏவுதளம் வைக்கலாம், கல்குவாரி அமைக்கலாம், காத்தாலைகள் அமைக்கலாம், சுற்றுச்சூழலை மாசடையக்கூடிய எல்லா திட்டத்தையும் கொண்டு வரலாம். இந்த மாடுகள் மேய்வதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமா? இந்த மாடுகள் மேய்வதனால கதிர்வீச்சு வருமா? இந்த மாடுகள் மேய்வதனால பறவைகளோ மற்ற உயிரினங்களோ பாதிக்கப்பட போதா? இந்த மாடுகள் மேய்வதனால வனத்திற்கோ வனத்துறைக்கோ ஏதாவது ஒரு பாதிப்பு இல்ல? மாடு வந்து உள்ள போனா அந்த மாட்டோட ஸ்மெல்ல வச்சுக்கிட்டு காட்டு மிருகங்கள்லாம் வந்துரும். காட்டு மிருகங்கள்லாம் வந்து மாட்டை மாட்டை விளையாட்டு போறோம். அவ்வளவு அக்கறை ஒண்ணு உங்களுக்கு இல்லையே. காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய